இதற்கு இந்த மணலில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன்னின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம். அதோடு மட்டுமல்ல, இந்த பணிகளை சரியான முறையிலே எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற கால அவகாசத்தில் அது செய்யவில்லை என்றால் நாட்டுடைய மக்களை, தொண்டர்களை எதிர்பார்க்கின்ற புரட்சித்தலைவருடைய அம்மா, புரட்சித் தலைவருடைய ஆட்சி மலர்வதற்கு அது ஏதுவாக அமையாது. ஆகவே அதை அமைப்பதற்கு என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், விரைந்து அதை செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் யார் யார் இந்த மணலிலே இருக்கிறார்களோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நான் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு நலங்காக்க, நாட்டு மக்கள் நலங்காக்க, தொண்டர் நலங்காக்க, புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி மலர என்னுடைய பணிவான இந்த வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, ஒரு ஐயா ஒரு ஒரு முறை முன்னாள் அமைச்சர்கள் நீங்கள் உட்பட ஆறு பேர் வந்து ஒரு முறை இபிஎஸ் சந்திச்சு இதை வலியுறுத்தினீங்க. அதற்கு அவங்க மறு மறுத்துட்டாங்க. மறுத்துட்டா
ஏப்பா ஏப்பா தம்பி, ஏப்பா தம்பி, ஏப்பா நீங்க யாரு?
ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேசுறாருல்ல, அவசரப்பட்டீங்க எப்படி?
அங்க யாரு? அங்க யாரு? நம்ம கம்பிட்டுங்க.
சார், பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்றிணைக்கணும், அப்பதான் கட்சி வலுப்படும் சொல்றீங்க. ஆனா இப்ப அவரு கிட்டத்தட்ட நூத்தி முப்பது தொகுதியில அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு குறிப்பா. அங்க எந்த இடத்துலயுமே தொண்டர்கள் அதை வலியுறுத்தியதாவோ ஒரு பதாகைகள் ஏற்றி கோரிக்கை வைத்ததாவோ இல்ல. அப்படிங்கும் போது தாங்கள் வலியுறுத்துறது வந்து தொண்டர்களோட மனநிலையே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் அளிக்குது.
வருகின்ற கூட்டங்கள் வேறு, பலவேறு தரப்பட்ட தொண்டருடைய மனநிலை வேறு, முக்கிய நிர்வாகிகள் மனநிலை வேறு. மக்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்று மக்களுடைய மனநிலைகள் வேறு. இதை மனதிலே கொண்டுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் விரைந்து என்ப முறையிலே தான் இந்த கோரிக்கையை நான் வைத்திருக்கிறேன்.
ஐயா, ஆறு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் நீங்க ஏற்கனவே சந்திச்சு
இருங்க இருங்க, நான் சொல்லுவேன்.
இதுல யார் யாரை இணைக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
அது பொதுச் செயலாளர் முடிவு செய்யலாம், அதிலே கருத்து வேறுபாடுகள் எனக்கு இல்லை. வெளியே சென்றவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள். அந்த முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஆகவே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவன் நியமிக்கப்பட வேண்டும் என்பது சொல்வதற்கு காரணமே, தென் மாவட்டத்திலே பார்த்தால் தெரியும், உங்களை போன்ற பத்திரிகையாளரும் செய்தியாளரும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நிலை என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க முடியும். ஆகையெல்லாம் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெற்றி என்ற இலக்கை மட்டுமல்ல, மாபெரும் வெற்றி அடைய முடியும்.
ஆறு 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 பேர் முன்னால ஒரு முறை வந்து ஐயா, ஏற்கனவே ஒரு முறை நீங்க கேட்டீங்க.
ஒருத்தர் கேட்டு வரணும்.
கட்சி இணையணும்னு சொல்லி கே சி பழனிசாமி, புகழேந்தி போன்றவர்கள் ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்தினாங்க. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த குழுவே கலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்ப சசிகலா பாதிக்கு புதுச்சென்னைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனா எதையுமே எடப்பாடி பழனிசாமி கேட்காத பட்சத்துல மீண்டும் நீங்க சொன்னா அது எப்படி கேட்பாருன்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன். அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனநிலையில் இருக்கின்றவர்களை ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சிகள் மேற்கொள்வோம்.
சார் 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 ரெண்டாயிரத்தி சார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் அமைச்சரவையில இருந்து கூட அம்மையார் ஜெயலலிதா உங்களை விடுவிச்சிருந்தாங்க.
சார், மீண்டும் ஓபிஎஸ் போல ஒரு ஒருங்கிணைப்பு இயக்கத்தை ஆரம்பிக்கலாம்னு இருக்கீங்களா
ஆனா மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வந்தவர் தான் அமைச்சரவையில கூட சேர்க்கப்பட்டீங்க. ஆனா இப்ப அவருக்கு எதிராக நீங்க கருத்து சொல்ற மாதிரி இருக்கு.
அது போன்ற கருத்துக்கள் என்னிடத்தில் இல்லை. அவரே இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். அது உங்களுக்கு தெரியுமா?
சார்? ஓபிஎஸ் போன்று சார்,
ஐயா
பத்தே நாள்
ஐயா ஐயா
அதே முயற்சி ட்ரை பண்ணணுங்கிறதா. முதல் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பேச்சுவார்த்தை ஒரு மாசம் வேணா நடக்கலாம், அந்த முயற்சி இருக்கணுங்கிறதா.
ஐயா நீங்க ஆறு பேரை ஒரு தடவை சந்திச்சு ஒரு தடவை ஆறு முன்னாள் அமைச்சர்களை சந்திச்சு இந்த கோரிக்கையை வலியுறுத்தினீங்க.
இருங்க இருங்க.
அவர் அப்ப மறுத்துட்டாரு. இது நடந்து கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேலாச்சு. அதன் பிறகு மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயோ வேற செயற்குழு கூட்டத்திலேயோ நீங்க இந்த கோரிக்கையை வலியுறுத்திருக்கீங்களா? அதுக்கு ஏதாவது இபிஎஸ் பதில் சொல்லியிருக்காரா?
என்னை பொறுத்தவரையிலும் ஆறு பேர் பேசியதற்கு பிறகு கழகத்தின் பொதுவான கருத்துக்களை என்னிடத்திலே என்றைக்கும் அழைத்து பேசியதில்லை, பேச முன்வரவில்லை.
சார் யார் யார ஒருங்கிணைக்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப தென் மாவட்டங்கள் வந்து டிடிவி கண்ட்ரோல், டிடிவி அந்த ஒரு சமூகம், அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்கு, அவங்களுடைய வாக்குல பெறும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இப்ப ஏற்கனவே வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல பிரிந்து இருக்கக்கூடிய இயக்கங்களா மீண்டும் ஒரு சேர்ந்து அந்த ஒருங்கிணைப்பு எப்படி ஏற்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க?
எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற போதுதான் கட்சி வலிமைப்படும். எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கழகப் பணியை ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்றவர்கள் பல பேர் இருக்கிறார். அவர்களும் அழைத்து அங்கங்கே ஒருங்கிணைக்கிற போதுதான் நாம் மாபெரும் வெற்றியை ஈட்ட முடியும்.
இந்த நோக்கத்துக்காக மாவட்ட வாரியா சுற்றுப்பயணம் போற மாதிரி ஏதாவது திட்டம் இருக்கா?
இல்லை, அதான் பத்து நாள் டைம் கொடுத்துருங்க. என்னை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு உங்களுடைய பத்திரிகையாளரை சந்தித்திருக்கிறேன். அதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது, நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை எனக்கு நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறார்கள். இந்த மனநிலையோடு அவரை கலந்து அதை முடிவு மேற்கொள்வோம்.
பிரிந்து சென்றவங்க பிரிந்து சென்றவங்க மீண்டும் இணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு திட்டவட்டமா திரும்ப திரும்ப சொல்றாரு.
யாரு யாரு யாரு
பிரிந்து சென்றவங்களை மீண்டும் கட்சியில இணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு திட்டவட்டமா எடப்பாடி பழனிசாமி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இந்த நிலையில இது எப்படி சாத்தியம் நினைக்கிறீங்க? எதை எதனால அவரு மறுக்கிறாரு? அவரு தலைமைக்கு பாதிப்பு வரும்னு நினைக்கிறாரா?
என்னை பொறுத்தவரையிலும் அவர் மனநிலையை பற்றி எனக்கு தெரியாது. என்னுடைய மனநிலை, கோடான கோடி தொண்டருடைய மனநிலை, பொதுமக்கள் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும், நல்ல நேரம் இதுதான் என்று விரும்புகின்ற மனநிலையைத்தான் இங்கே வெளிப்படுத்தினேன்.
சார், கடந்த காலங்கள் சார் கடந்த காலங்கள்ல நீங்க மத்திய டெல்லி போயிட்டு பல்வேறு தலைவர்களை பாஜக தலைவர்களை சந்திச்சிருக்கீங்க. குறிப்பா இது அதிமுகவோட தலைமை அனுமதி இல்லாம போய் சந்திச்சதா கூறப்படுது. இதற்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதாவோ இல்ல எம்ஜிஆர் இருந்தப்ப இந்த மாதிரி ஒரு தலைமையில இருக்க ஒரு முன்னாள் அமைச்சர்களோ யாராவது இந்த மாதிரி சந்திப்பு ஏற்படுத்த முடியுமா? இதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதால தொடர்ந்து அதை பத்தி தான் பேசிருக்காங்க.
பாரத பிரதமரை சந்தித்தவர் இருக்கிறார். என்னைத்தான் பப்ளிசிட்டி பண்ணிட்டீங்க. நம்முடைய அமைச்சர்கள் பாரத பிரதமரை சந்தித்து பேசியவரும் இருக்கிறார்கள். உள்ளாட்சித்துறை அமைச்சரையும் பேசி பேசியவர்கள் இருக்கிறார்கள். ஆக என்னை மட்டும் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் ஏன் சென்றீர்கள் என்று கேட்கக்கூடாது. அவர் அழைக்கிறார்கள், போகிறோம். போனதற்கு பிறகு ஒரு நல்ல சுமூகமான உறவு ஏற்படுகிறது. இன்று இணைந்து பணியாற்றுகிறார்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லையா?
உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி அனைவரும் ஒன்றிணைந்தா நீங்க அடுத்த பொதுச் செயலாளர் முயற்சி செய்வீங்களா?
முதலிலே நான் வந்து என்னை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த இயக்கம் உயிரோட்டம் உள்ள இயக்கமாக, புரட்சித்தலை அம்மா குறிப்பிட்டார்களே, நூறாண்டு காலம் இந்த இயக்கம் ஆளும் என்று குறிப்பிட்டார்களே, இருங்க சொல்ல வருகிறேங்க. அதற்காகத்தான் என் பணிகளை இன்று துவங்கி இருக்கிறேன்.
அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட உங்களோட முயற்சி தான் காரணம்.
இல்ல இல்ல என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை.
இல்ல, நீங்க டெல்லி போயிட்டு வந்தது அந்த நோக்கத்துக்காக தான் போயிருக்கு.
இல்ல இல்ல என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை.
சார், நீங்க சொல்ற கருத்து வந்து தலைமைக்கு வந்து கோரிக்கையா, வேண்டுகோளா அல்லது வந்து எச்சரிக்கையா?
அல்லது ஒருவேளை எடப்பாடியார் கோரிக்கை நிராகரிச்சுட்டா உங்களோட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
என்ன என்னை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு சொன்னேன். விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை. அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்றால் இந்த மனநிலையில் இருக்கின்றவர்களை ஒருங்கிணைந்து எல்லோரும் இணைப்பதற்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருங்க, என்னங்க என்ன சேர்த்து முடிக்க வரைக்கும் கொண்டு வந்தேன். முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். இருங்கப்பா, இருங்க தம்பி, இருங்க. அங்கிருந்து செட்டப் பண்ணி எல்லாம் வந்து பேசக்கூடாது. கொஞ்ச நேரம் அமைதி அமைதி இருங்க, உன்னை சொல்லி முடிக்கிறேன். அதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர, நான் இப்ப உனக்கு கடைசியில் சொன்னேன், கேட்டீங்களா இல்லையா? இது விரைந்து செயல்படவில்லை என்றால் இவர் சுற்றுப்பயணத்திலே நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொன்னேன் இல்லையா? அப்புறம் என்ன வேணும்?
ஒத்த கருத்து உடையவங்க, இந்த மாதிரி கருத்து உடையவங்களை நீங்க ஏற்கனவே சந்திச்சு பேசிட்டீங்களா சார்?
அது சஸ்பென்ஸ்.
சார் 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 கடந்த தேர்தல் Sir O P S sir O P S பிரிஞ்சு போகும்போது முன்னாள் அமைச்சர்கள் உங்களை போன்ற மூத்த தலைவர்கள்லாம் போய் சந்திச்சு பேசுனீங்க. ஆனா அதனையும் மீறி தான் அவரு வெளியேற்றப்பட்டார், அது வெளியே போனாரு. திரும்பவும் அவரா வந்து கூப்பிடுறாரு. இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு தோல்விக்கு அவரும் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பெல்லாம் அவரு கட்சிக்கு வேலை பார்க்காம தோல்விக்கு காரணமா இருந்தது. இப்ப சேர்த்துக்கோ அப்படின்னா எப்படி சேர்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தானே எடப்பாடி பழனிசாமி நிலைமை இருக்கு.
இது எஸ்டிஎஸ் வந்து தலைவர் பேர்ல எஸ்டிஎஸ் அவரோடு சேர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர். இருப்ப என்னப்பா எதனா கேட்டா எதனா ஆளுக்குன்னு கேட்கறேன். இருங்கப்பா, நான் ஒன்னு சொன்னா கேளுங்க. ஆளுநரிடத்தில் ஊழல் குற்றச்சாட்டு கொடுத்தாங்க. என்ன, அவரையே மன்னித்து தலைவர் வாருங்கள் என்னோடு இணைந்து பணியாற்றுன்னு சொன்னார். எப்படிங்க இவங்க அப்படியெல்லாம் சொல்லல? கவர்னர் கொடுத்தாங்களா? சொல்லுங்க.